என்ற பிள்ளைங்க பாவம் வீட்லயே அக்கடான்னு உட்காந்து கிடக்குறாங்களே, எங்கேயாவது ட்ரிப்பு உப்பு கூட்டிட்டு போவோம்னு நினைக்கிறது தப்பு கிடையாது. அந்த இடத்துக்கு போறதுக்குள்ளேயே எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, முதுகு வலிக்குதுன்னு ஒரு பெரிய அக்க போற போட்டு அம்மா ஸ்டாப் நிறுத்த வச்சு விடுவாங்க. நல்ல வேலைக்கு இங்க தெய்வம் மாதிரி அங்க எங்க கேஸ் ஸ்டேஷன் இருக்கிறதுனால அவங்க ஸ்டாப்னு ஒரு கத்து போட்டோன்னே நம்ம டபக்கடி நிறுத்திட வேண்டியதுதான். நான்லாம் சின்ன பிள்ளையில பஸ்ல போன மாதிரி 8 மணி நேரம் 9 மணி நேரம் உட்காந்தபடியே தான் போகணும்னா இவங்கெல்லாம் சும்மா காலி தான். கொஞ்சம் விடிய கிளம்புறையே இப்ப கிளம்பி போயிட்டதுனால என்ற வீட்டுக்காருக்கும் தூக்கம் தாங்க முடியல வண்டி ஓட்டும் போது. அதனால இங்க நிறுத்தி ஒரு காஃபியையும் வாங்கி விட்டாச்சு. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், சும்மா காப்பிக்குன்னு தான் கடைக்குள்ள போறோம். ஆனா இங்கிட்ட அங்கிட்டு இருக்கிறத பார்த்தா பில்லு காப்பிக்கு மட்டும் வர மாட்டுது, அதை விட லிஸ்ட் எக்ஸ்ட்ரால போய்கிட்டே இருக்குது. பொதுவாவே இந்த மாதிரி டிராவல் பண்ணும்போது இல்லாத பசி நம்ம வயித்துக்குள்ள எகிரி குதிச்சு பசிக்குதுங்கும். அப்படி இப்படின்னு எப்பயும் இந்தியன் ரெஸ்டாரண்ட் தேடினா வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு தான் சாப்பாடு இருக்கும். இன்னைக்கு ஏதோ எங்க பக்கம் காத்து வீசினதுனால கொஞ்சம் திங்கிற மாதிரி இருந்தது. ரோட்ல போகும்போது வித்தியாச வித்தியாசமா எத்தனையோ மரத்தை பார்த்திருக்கேன். இது பூரா அழுக்கடைஞ்சு ஒட்டட மரத்தை இப்பதான் முத தடவை பாக்குறேன். இம்மா தூரம் வந்ததுல எதை வேணாலும் சமாளிச்சு போடலாம், எக்ஸப்ட் என்ற பிள்ளைங்க 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இடம் வந்துருச்சா வந்துருச்சான்னு கேக்குறத தவிர. அப்படியும் வந்த கையோட மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் கொண்டு போய் ரூம்குள்ள அடைச்சு விட்டுட்டு குடு குடுன்னு ஓடி போய் கண் குளிர கூட்ட நெரிசலே இல்லாம இந்த சன்செட்டை பார்த்தாச்சுல.